அடிக்கிற வெயில ஏன் வேஸ்ட் பண்ணணும்? இப்படி யூஸ் பண்ணி டேஸ்ட் பண்ணலாமே. டேஸ்ட் சும்மா சக்கத்தான் இருந்துச்சுங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சு பார்த்தேன். டேஸ்ட் சும்மாவே அல்டிமேட்டாக வந்துச்சு. அதுதான் உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீட்டில் இருக்க மீந்து போன பழைய சாதமாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த ரெசிபிக்குன்னே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக காய்ச்சி வச்சாலும் ஓகே தான். கஞ்சி இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் புளிஞ்சு போட்டு மூணு பல்லு பூண்டு, ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தண்ணி எதுவுமே ஊற்றாம இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து உரல் இருந்தால் அதுலேயும் போட்டுக்கலாம். என்கிட்ட இங்கே சவுதியில் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் போட்டுட்டு நமக்கு தேவையான ஷேப்ஸில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நான் சும்மா தோன்றதெல்லாம் அடிச்சு விட்டேன். சவுதியில் அடிக்கிற வெயிலுக்கு வெளியில் போட்டால் ஒரு மணி நேரத்தில் காஞ்சிருங்க. ஆனால் உள்ளே போட்டனால ஒரு நாள் ஆச்சு. வெயில் டயத்தில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா எல்லா சாதத்து கூடயுமே சேர்த்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சும்மா சக்கத்தாக இருக்குங்க. உண்மையாகவே அல்டிமேட்டாக இருந்தது. ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் அண்ட் ரியல் லைஃப் ஃப்ளேவர்ஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.